உண்மையாக நம்பப்படுது. ஸோ நீங்கள் கொல்லிமலையில் எந்த அருவியில் குளிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த அருவியில் கண்டிப்பாக குளிச்சிருங்க. என்னென்னா இதை பற்றின ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன். அதாவது இந்த அருவி வந்து பார்த்திங்கன்னா மாசிலா அருவி இல்லைங்க, மாசு இல்லா அருவி. அதுதான் மருவி இப்போ மாசிலா அருவின்னு பேர் மருவிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே மனித நடமாட்டங்கள் இல்லாத இடத்துலேருந்து தண்ணி வர்றதுனால ரொம்ப சுத்தமாக மாசே இல்லாமல் இந்த தண்ணியெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் என்னென்னா இப்போ கூட அதாவது சித்தர்கள் இருக்காங்க இல்லைங்களா, கணக்கில் இருக்கிற 18 சித்தர்கள், கணக்கில்லாத எண்ணற்ற சித்தர்களும் இந்த இடத்துல தான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் நீராடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக பெரியோர்களால் இன்றளவும் நம்பப்படுது. அது இல்லாமல் இந்த இடத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம போய் குளித்தா அது நம்மளுடைய பாவங்கள் நம்ம விட்டு விலகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம்?